நமக்கு ஒரு கை கால் வலி, ஒரு வீக்கமெல்லாம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னாங்க, சரி நமக்கு வயசாயிடுச்சு, நம்மளால் அவ்வளோதான், ஏஜ் ஃபேக்ட்டு, அதனால் டாக்டர் போய் பார்க்கணும், பெயின் கில்லர் போடணும், மாத்திரை சாப்பிட்ணும், ஆயில்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிறோம். அதாவதுங்க, வலி இருந்தால் தெரியும், வீக்கம் இருந்தால் தெரியுமா? டெஸ்ட் எடுப்பாங்க, ஆயில்மெண்ட் கொடுப்பாங்க, பெயின் கில்லர் கொடுப்பாங்க, எல்லாமே நீங்கள் செயல்படுத்துவீங்க. அப்போதைக்கு கேட்குற மாதிரி இருக்கும், ஆனால் லைஃப் லாங் இருக்கும். காரணம், நமக்கு வயசாயிடுச்சு, நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளே டிசைட் பண்ணிவிட்டு அதோடவே நம்ம அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கோம். நான் என்ன சொல்கிறேங்க, ஒரு ஸ்பெஷல் டீ சொல்கிறேன், வீட்லேயே நீங்கள் வச்சு செயல்படுத்துங்க. இந்த டீயை குடிச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 21 டேஸ் குடிச்சு பாருங்கள். 7 டேஸ்லேயே உங்களுக்கு அந்த வலி, வீக்கம், அந்த பெயின், அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாமே உடம்புல எங்கே இருந்தாலும் நமக்கு கம்மியாயிடுங்க. நல்ல ஒரு ஃப்ரீனஸ்ஸாக இருக்கலாம், மைண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு லைஃபுக்கு ஒரு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதாவது எல்லாருக்குமே இன்றைக்கி என்னென்னாங்க, காலையில் எந்திரிச்ச உடனே கை கால் தான் வலிக்குது. வேலை செய்கிறவங்க செய்யாதவங்க ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா கை கால் வலிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தூங்கி அப்போ தான் எந்திரிச்சிருப்பீங்க, முதுகெல்லாம் வலிக்கும். ஒரு படிக்கட்டு ஏறலான்னு ஏறுவீங்க, மூட்டு வலிக்கும் பயங்கரமாக. ஸோ இதெல்லாம் எதுக்காக தான் ஏற்படுது, எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? சரி, இது எப்படி தான் க்யூர் பண்ணுறது? நான் என்ன சொல்கிறேங்க, வீட்டிலே இருக்கிற பொருட்களை செய்து இதை எப்படி கிளியர் பண்ணலாம், நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவது நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னாங்க, நமக்கு ஒரு கை கால் வலி, ஒரு வீக்கமெல்லாம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னாங்க, சரி நமக்கு வயசாயிடுச்சு, நம்மளால் அவ்வளோதான், ஏஜ் ஃபேக்ட்டு, அதனால் டாக்டர் போய் பார்க்கணும், பெயின் கில்லர் போடணும், மாத்திரை சாப்பிட்ணும், ஆயில்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிறோம். அதாவதுங்க, வலி இருந்தால் தெரியும், வீக்கம் இருந்தால் தெரியுமா? ஏன்னா இந்த வீக்கம்ங்கிறது பார்த்திங்கன்னா உடம்புல உறுப்புக்களில் எந்த உறுப்புக்களில் வேணால் இருக்கும், ஏன் பிரெயினில் கூட இருக்கலாம், நமக்கு அது தெரியுமா? தெரியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டே இந்த பெயின், இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வீக்கம் எப்படி நாம் க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவதுங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்த டீ காஃபி சாப்பிட்றத டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டோட்டலாக நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதே இந்த டீ காஃபி, வெள்ளை சர்க்கரை, இந்த பால் தான். அதை வந்து தயவு செய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. டாக்டர்கிட்ட நம்ம போகிறோன்னு வச்சிங்களேன், என்ன சொல்லிவிடுவாங்க, இதெல்லாம் இன்ஃப்ளமேஷன் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுப்பாங்க, ஆயில்மெண்ட் கொடுப்பாங்க, பெயின் கில்லர் கொடுப்பாங்க, எல்லாமே நீங்கள் செயல்படுத்துவீங்க. அப்போதைக்கு கேட்குற மாதிரி இருக்கும், ஆனால் லைஃப் லாங் இருக்கும். காரணம், நமக்கு வயசாயிடுச்சு, நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளே டிசைட் பண்ணிவிட்டு அதோடவே நம்ம அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கோம். நான் என்ன சொல்கிறேங்க, ஒரு ஸ்பெஷல் டீ சொல்கிறேன், வீட்லேயே நீங்கள் வச்சு செயல்படுத்துங்க. இந்த டீயை ஜஸ்ட் ஒரு 7 டேஸ் சாப்பிட்டா போதுங்க. 21 டேஸ் சாப்பிட்டா ரொம்ப நலம், 7 டேஸ் சாப்பிட்டாலே உங்களுக்கு சொல்யூஷன் வந்துடும். அதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம்.
அதாவது இது என்ன சொல்கிறதுனாங்க, பெயின் வீக்கம் ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? வலியும் இருக்கும், வீக்கமும் இருக்கும். பெயின்னு சொல்லலாம், இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா பெயின் ஒரு சில இடத்துல நம்ம உணர முடியும். ஸோ இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே வீக்கம் எங்கேயாவது வந்துருச்சுன்னா நமக்கு தெரியாது, எந்த பாகத்தில் இருக்குது என்னங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி டிசீஸையும் அந்த இன்ஃப்ளமேஷனையும் இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக செயல்படுத்தும். அது எப்படி அந்த டீ வைக்கிறது, எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சரி, இந்த டீ சாப்பிட்றதுனால என்ன சார் அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஜாயிண்ட் ஃபுல்லாக ஜாயிண்ட் இன்ஃப்ளமேஷன்னா ஜாயிண்ட்டோட வீக்கமெல்லாம் குறைஞ்சிருங்க. ஏன்னா எல்லா ஜாயிண்ட்லேயுமே எப்போவுமே வீக்கம் இருக்கும். ஃப்ரிக்ஷன்னால் நம்ம நிறைய வேலை செய்கிறதுனால, நடக்கிறதுனால, தூங்குறதுனால அந்த ஜாயிண்ட்டில் இருக்கிற இன்ஃப்ளமேஷனை உடனே இந்த டீ கம்மி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைஜஷன் இஷ்யூஸ், ஜீரண கோளாறு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிறு குடல் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து நமக்கு ரிலீஃப் பண்ணும். பாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டீ குடிக்கிறதுனால நல்ல தூக்கம் வருங்க. அதாவது நமக்கெல்லாம் நல்ல தூக்கம் இருக்காது, என்னென்ன தெரியல சார், டயர்டாக இருக்குது, டென்ஷனாக இருக்குங்க. இந்த டீ சாப்பிட்டிங்கன்னா நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி மைண்டில் ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி எல்லாம் நம்ம உடலில் இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டும் எல்லா உறுப்புமே பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இத்தனை அட்வான்டேஜ் இந்த டீனால் இருக்குது. சரி, இந்த டீ வந்து சார் என்னென்ன பொருள் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஒரு 8 பொருள் நமக்கு தேவைங்க. முதல் நமக்கு தேவையானது டீ தூள். எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, க்ரீன் டீயாக இருந்தால் இன்னும் நலமாக இருக்கும். ஓகேங்களா? இல்லை க்ரீன் டீ இல்லைன்னா ஆர்டினரி டீ தூள் எடுத்துக்கோங்க. நமக்கு வேண்டிய பொருள் நான் சொல்லிடுறேங்க. மொத்தம் 8 பொருள் தேவை. ஃபஸ்ட்டு க்ரீன் டீ இல்லைன்னா ஆர்டினரி டீ தூள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்க, அந்த பட்டை பவுடர் நமக்கு தேவைப்படுங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர் நமக்கு தேவைப்படும். அப்புறம் மஞ்சள், மிளகு, இஞ்சி, தேன், எலுமிச்சை, 8 பொருள் நமக்கு தேவைங்க. எப்படி இது ரெடி பண்ணணுன்னாங்க, ஜஸ்ட் நல்லா ஒரு டம்ளர் வாட்டர் நல்லா பாயில் பண்ணிக்கங்க. நல்லா கொஞ்சம் ஹீட்டாகவே பாயில் பண்ணிக்கோங்க. கிளாஸ் வாட்டர் இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் டீ தூள் அந்த டம்ளரில் போட்டுருங்க. அந்த கிளாஸில் தண்ணியில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பட்டை சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதுங்க. பட்டை பவுடர் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். ஏலக்காய் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. மிளகு வந்து பார்த்திங்கன்னா சிட்டிகை கணக்கில் போடுங்க. சிட்டிகைனா இவ்வளோ தான் சிட்டிகை, சும்மா ஒரு சிட்டிகை போடுங்க, இல்லைன்னா 2 சிட்டிகை போடுங்க போதும். இஞ்சி ஒரு துருவல் ஃப்ரெஷ்ஷாக பண்ணது, ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக துருவி ஒரு ஸ்பூன் ஒரு துருவலை உள்ளே போடுங்க. போட்டு ஜஸ்ட் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஜஸ்ட்டு செட்டில் ஆகட்டும். அதுக்கப்புறம் அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு லெமன் ஒரு ஆஃப் லெமனை ஃப்ளேவர், ஆஃப் லெமனை புழிஞ்சிக்கிங்க. தேன் வேணும்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க, 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க, குடிச்சிருங்க. இது எப்போ குடிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியங்க. வெறும் வயிற்றில் காலையில் குடிச்சிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. இன்கேஸ் எனக்கு அல்சர் இருக்குது சார், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் உணவுக்கு அப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஸோ இந்த டீயை குடிச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 21 டேஸ் குடிச்சு பாருங்கள். 7 டேஸ்லேயே உங்களுக்கு அந்த வலி, வீக்கம், அந்த பெயின், அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாமே உடம்புல எங்கே இருந்தாலும் நமக்கு கம்மியாகிடுங்க. நல்ல ஒரு ஃப்ரீனஸ்ஸாக இருக்கலாம், மைண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? சரி சார், இந்த 8 பொருளில் என்னென்ன இருக்குது நமக்கு அது தெரியணும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இந்த பட்டை எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம்? எல்லாருக்குமே ஒரு கேள்வி, நம்ம பட்டை ஏன் சார் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டுக்கும் க்ரீஸ் போட்ட மாதிரி இந்த பட்டை பயன்படுங்க. இப்போ நம்ம கேட்டு, கிரில் கேட்லாம் பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கும், க்ரீச் க்ரீச்சுன்னு சத்தம் கேட்கும். பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் விட்டோன்னா கரெக்டாகிடும். அதே போல் இந்த பட்டை பவுடர் என்ன ஆகும்னாங்க, நம்ம உடம்புல உள்ள எல்லா ஜாயிண்ட்லேயும் போயிட்டு க்ரீஸாக ஆக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒரு குளிர்ச்சியை தரும். ஓகேங்களா? அது இல்லாமல் கேஸ்ட்ரிக் இஷ்யூவை கிளியர் பண்ணும். மஞ்சள் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க. இன்ஃப்ளமேஷன்னா அந்த வீக்கம் எங்கெங்கே நம்ம உடல் உறுப்புக்குள்ள வீக்கம் இருக்கோ அதை கிளியர் பண்ணும். மிளகுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த எல்லா ப்ராசஸும், இந்த எல்லா பொருளோட ப்ராசஸ் பக்காவாக நடக்கணுன்னா ஒரு நல்ல ஒரு ஏஜெண்ட்டாக இந்த மிளகு ஆக்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜீரண சக்தியை கொடுக்கும். அதனால் இந்த இஞ்சி மட்டும் பயன்படுத்துறது ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை துருவி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்ம துருவி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது வேணால், ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை யூஸ் பண்ணுங்கள். நல்ல இஞ்சியானது ஒரு நல்ல ஒரு ஜீரணத்தன்மையும் கொடுக்கும். பெயின் எங்கெங்கே இருக்கோ எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணுங்க. லெமன் பற்றி நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது. ஸோ நம்ம ஸ்டொமக்கை வந்து பக்காவாக க்ளீன் பண்ணிடும். தேன் எதுக்காக பயன்படுத்துகிறோன்னா, இந்த எல்லா ப்ராசஸையும் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு யூனிஃபார்மாக கொண்டு போகிறதுக்கு இந்த தேன் பயன்படுதுங்க. இவ்வளோதாங்க. இந்த டீயை நீங்கள் ஜஸ்ட் ஒரு 7 டேஸ் பயன்படுத்தி பாருங்கள். எந்த ஏஜில் இருக்கிறவங்களும் குடிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு கொஞ்சம் சின்ன ஏஜில் இருக்கிறீங்க, ஒரு 10 வயசு 12 வயசுனா சும்மா ஒரு 1/4 டம்ளர் குடிங்க. நார்மலாக மற்றவங்க எல்லாமே ஒரு டம்ளர் டீ காஃபிக்கு பதிலாக இதை நீங்கள் டெய்லி குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரே ஒரு கண்டிஷன், அல்சர் இருக்கிறவங்க உணவுக்கு அப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். இது குடிக்கிறதுனால என்ன ஆகும்னாங்க, கட் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். குடலில் இருக்கிற சில ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை ஆகும். சிறப்பாக இதை செயல்படுத்தி பாருங்கள். செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கை கால் வலி, மூட்டு வலி, சார் எனக்கு வீக்கம் இருக்குது, வீக்கம் இல்லை, உறுப்புக்குள்ளே வீக்கம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது, இந்த மாதிரி வலிகள் நிறையா இருக்குது. இதுக்காக நிறையா பெயின் கில்லரு, நிறைய டேப்லெட்லாம் சாப்பிட்டு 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 நம்ம உடம்பை கெடுத்துக்கிறோம். அந்த டைம் மருந்து சாப்பிடும்போது அந்த பெயின் கில்லர் போடும்பொழுது ரிலீஃபாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், நமக்கு பர்மனெண்ட்டாக சொல்யூஷன் வேணும். அது இல்லாமல் அந்த வீக்கம் உடலில் எந்த பாகத்தில் இருக்குங்கிறது நமக்கு தெரியாதனால இந்த டீயை நீங்கள் சூப்பராக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம உடம்புல எங்கெங்கே வலி இருக்கோ, வீக்கம் இருக்கோ, பெயின் ஆகட்டும் இன்ஃப்ளமேஷன் ஆகட்டும் 100% கிளியர் ஆகும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்திட்டு உங்களோட அனுபவத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பிக்கையில் தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கேன். சிறப்பாக இதை பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.